தமிழ்நாட்டினுடைய உரிமையை முழுவதுமாக விட்டு கொடுத்த ஒரே இயக்கம் திமுக, ஒரே தலைவர் karunanithi ஸ்டாலின், இன்றைக்கு udhayanidhi என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கச்சத்தீவை எடுத்துக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டினுடைய மீனவர்களை சுட்டுக் கொள்ளுகிற இந்த கச்சத்தீவை அன்றைக்கு இந்திரா காந்திக்கு பணிந்து விட்டு கொடுத்தது karunanithi 1976. கேட்டா சொல்றார், நான் பேப்பர்ல பார்த்து தான் கச்சத்தீவு தாரை வார்த்ததே எனக்கு தெரியும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த karunanithi நீலி கண்ணீர் வடித்தார். இன்றைக்கு காவிரி நீர், இன்றைக்கு மேட்டூர் அணை வறண்டு கிடக்கிறது, விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு காவிரியினுடைய உரிமையை விட்டு கொடுத்த அந்த முதல் புள்ளி, தமிழ்நாட்டிலிருந்து காவிரியினுடைய உரிமையை விட்டு கொடுத்த முதல் புள்ளி karunanithi. அந்த கரும்புள்ளி எப்போ வச்சாரு? 1974 மைசூர் மாகாணத்துக்கும் chennai மாகாணத்துக்கும் போட்ட ஒப்பந்தம், 24 போட்ட ஒப்பந்தத்தை 50 வருஷத்துல புதுப்பிச்சிருந்தா, கருணாநிதியினுடைய நம்முடைய இந்திரா காந்தி அவர்களுடைய மிரட்டலுக்கு பயந்து தமிழக அரசு தொடுத்த வழக்கை வாபஸ் வாங்காம இருந்திருந்தா, karunanithi கொஞ்சூண்டு ஆண்மையோடு இருந்திருந்தா, கொஞ்சூண்டு தமிழ் மக்கள் மீது நம்பிக்கையோடு அந்த 1974 ஒப்பந்தத்தை புதுப்பித்து இந்த வழக்கை நான் வாபஸ் வாங்க மாட்டேன் என்று இருந்து நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெற்றுத்தந்த அந்த நடுவர் மன்ற தீர்ப்பை மத்திய அரசிலே வெளியிட்டிருந்தால் இன்றைக்கு காவிரி உரிமை நம்மளுடையதாக இருந்திருக்கும். இன்றைக்கு அவனுடைய சட்டையை பிடித்து அந்த காவிரியை நாம் வாங்கியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு வாங்கலையே, இன்னைக்கு காவிரி வரலன்னு எத்தனை விவசாயி இன்னைக்கு தற்கொலை பண்ணிட்டான். இதே ஸ்டாலின் அவர்கள் கர்நாடகத்தில் இருக்கிற காங்கிரஸ் ஆட்சி வர வேண்டும் என்று இங்கிருந்து போய் பிரச்சாரத்துக்கு போறார். கர்நாடகத்துல காங்கிரஸ் ஜெயிக்க வேண்டும் என்று பிரச்சாரத்துக்கு போகிற ஸ்டாலின், காவிரியை தர மறுக்கிற சிவகுமார் அங்க இருக்கிற துணை முதலமைச்சரை சந்திப்பதற்கு இங்கிருந்து கார் எடுத்துட்டு போகணுமா இல்லையா? ஒரு சாதாரண டெல்லியினுடைய முதலமைச்சர் கெஜ்ரிவால் சொல்றார், இந்தியா கூட்டணிக்கே நான் வரலடா, என்னோட டெல்லிக்கு எதிரான மசோதாக்கு நீ கையெழுத்து போடலைன்னா நான் வரலங்கிறார். ஆனா ஸ்டாலின் வந்து இங்கிருந்து காவிரியை கேட்பதற்காக கர்நாடகத்திற்கு செல்ல மறுக்கிறார்.